2024 மே 3ஆம் தேதிக்கான காலை 10 மணி வானிலை ஆய்வறிக்கை. நாம் நீண்ட மாதங்களாக வானிலை அறிக்கை என்பது மக்களுக்கு தெரியும்படியோ வாட்ஸ்அப் செயலியின் மூலமாக மட்டுமே பகிரப்பட்டு வந்த நிலையில் தற்பொழுது யூடியூப் சேனல் வாயிலாக தினசரி வழங்கப்பட இருக்கிறது. இன்றிலிருந்து கோடை மழையானது படிப்படியாக முன்னேற இருக்கும் காரணத்தினாலும் வெயிலின் தாக்கம் இன்னும் எத்தனை நாட்கள், இந்த வெயிலின் தாக்கத்திற்கு காரணம் என்னவென்றும் தினசரி வானிலை அறிக்கையாக நாம் தினந்தோறும் இன்றிலிருந்து, அதாவது மே 3இலிருந்து தினசரி காலை அறிக்கையாக உங்களுக்கு பதிவு செய்கிறேன் யூடியூப் சேனல் வாயிலாக. ஆக இன்றைய வானிலை அமைப்பு மற்றும் அதனை சார்ந்த அறிவியல் கருத்துருக்களை பார்க்கும் பட்சத்தில் தமிழகத்தில் நேற்று 111 டிகிரி வெயில் என்பது அதிகப்படியான வெயில். நேற்று சதமடித்த வெயிலானது இன்றைக்கும் 111, 112 என்ற சதவீதம் கூட போகலாம் வாய்ப்புகள் இருக்கிறது. அதாவது மே 3, 4, 5, 6, அதாவது மே 5ஆம் தேதி வரையுமே இந்த தீவிரமான வெயில் இருக்கும். மே 6ஆம் தேதிக்கு பிறகு 100 டிகிரிக்கு கீழ் வெயில் என்பது குறைய தொடங்கிவிடும் அனைத்து மாவட்டங்களிலும். தற்பொழுது வட மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்களில் வெயில் அதிகமாக இருக்கின்றது. உள் மாவட்டங்கள் கரூர், பரமத்தி, வேலூர் மாவட்டங்கள் தான் அதிகப்படியான வெயில் என்பது தென்படுகிறது. அதே போன்று அதே சமயத்தில் எவ்வளோ வெயில் இருந்தாலும் மாலைக்கு பிறகு, மதியத்திற்கு பிறகு கோடை மழை என்பது மிகவும் சிறப்புமிக்க ஒரு வரமாக இந்த மழை என்பது இருக்கின்றது. கோடை மழையை பொறுத்தவரை மே 3, மே 2, அதாவது நேற்று மதியத்திற்கு மேல் தொடங்கிய மழை அப்படியே வேலூர் மாவட்டம், பெங்களூர் இடைப்பட்ட ஓசூர், சேலம் மாவட்டம் வடக்கு பகுதி, கிருஷ்ணகிரி, தருமபுரியின் ஓரிரு இடங்கள், கோயம்புத்தூர் மாவட்டத்தின் ஓரிரு இடங்கள், இந்த பகுதிகளில் மழைப்பொழிவு என்பது ஆலங்கட்டி மழை கூடவே வேலூர் மாவட்டம் அருகிலெல்லாம் பெய்திருந்தது. அதே போன்று கோடை மழை என்பது காற்றுடன் தான் பெய்யும். முதலில் வெயில் அனல் காற்றுக்கு பிறகு தான் இந்த காற்றுடன் கூடிய இடிமழை என்பது முழக்கமாக இருக்கும். அதற்கு பிறகு மாலை ஒரு 3:30 மணி 4 மணிக்கெல்லாம் மழை என்பது தொடங்கிவிடும். இது போன்று தான் இன்றிலிருந்து வானிலை அமையப்போகிறது. நேற்று ஒரு சில இடங்களில் தொடங்கிய மழை இன்றைய மழைப்பொழிவு சாதக அமைப்பு இடங்கள் பார்ப்போம். கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், கரூரின் வடக்கு பகுதி, திருப்பூர் மாவட்டத்தின் ஓரிரு இடங்கள், சேலம் மாவட்டத்தின் மேற்கு ஓரிரு இடங்கள், கர்நாடகா எல்லையோர ஒட்டுமொத்த மாவட்டங்கள், மைசூர் போன்ற இடங்கள், அதே போன்று கோயம்புத்தூர் மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டத்தின் மேற்கு பகுதியில் ஓரிரு இடங்கள், இந்த பகுதிகளுக்கு இன்றைக்கான மழைக்கு சாதகம் தெரிகிறது. அதே போன்று பழனி, தாராபுரம் சுற்றுவட்டார பகுதியில் ஓரிரு இடங்களில் மழைப்பொழிவு என்பது இன்றைக்கான மாலை மற்றும் இரவு முன்னிரவுக்கு முன், அதாவது மாலைக்கு இரவுக்கும் இடைப்பட்ட பகுதி நேரங்களில் மழைப்பொழிவு என்பது கிடைக்கும். அதே போன்று கடலோர மாவட்டங்கள் பொறுத்தவரை அதிகாலை நேரத்தில் கடுமையான மேகமூட்டம், இடி சத்தம் இருந்தாலும் மழைப்பொழிவுக்கு அதிகாலை நேரத்தில் கடலோர மாவட்டங்களில் வாய்ப்புகள் ஏதும் தென்படவில்லை. இருந்தபோதிலும் மே 6ஆம் தேதிக்கு மேல் மழைப்பொழிவு என்பது கடலோர மாவட்டங்களுக்கும் படிப்படியாக எட்டும். வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை முதல் படிப்படியாக மழை என்பது அதிகரிக்கும். இன்றைக்கும் நாளைக்கும் பரப்பில் குறைந்திருந்தாலும் நேற்றை விட இன்றைக்கும், இன்றைய விட நாளைக்கும், நாளை விட நாளை மறுநாள், அதே போன்று அடுத்தடுத்த நாட்கள் என்பது பரவலாக பரப்பிலும் மழைப்பொழிவு அளவிலும் கூடுதலாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுது. அதே போன்று மே 6ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக கடலோர மாவட்டங்களின் உள்பகுதி வரையுமே மழைப்பொழிவு எட்டும். கடலோரத்திற்கு எட்டுவது தாமதம். ஏனென்றால் கடலோரத்திலிருந்து தான் காற்று உள்ளே போய் உள் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்களில் காற்று குவிப்பை ஏற்படுத்தி பாகிஸ்தான், ஆப்கான், பாகிஸ்தான்லேருந்து வரக்கூடிய காற்றும் வெப்ப நீராவி காற்றும் கிழக்கு காற்று சந்திப்பு, நிலநடுக்கோட்டு வடக்கு காற்று போய் மேற்கு காற்றை சந்திக்க குளிர்வித்து மழைப்பொழிவு என்பது கொடுக்கிறது. இதன் காரணமாக தமிழகத்தில் நேற்றிலிருந்து இன்றிலிருந்து நாளையிலிருந்து மழைப்பொழிவு என்பது படிப்படியாக அதிகரிக்கக்கூடும். பரப்பிலும் அதிகரிக்கும், மழை பெய்யும் அளவிலும் அதிகரிக்கும். அதே போன்று மே இந்த முதல் வாரத்தை விட மே இரண்டாவது வாரத்தில் கூடுதல் மழைப்பொழிவும், மே இரண்டாவது வாரத்திற்கு மேல் இது மே 18ஆம் தேதியில் ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை அல்லது காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகக்கூடும். அது உருவாகி அது மசூலிப்பட்டினம் இந்த பகுதியை நோக்கி செல்லலாம் என எதிர்பார்க்கப்படுது. நெருங்கி வந்தால் நல்ல மழை கடலோர மாவட்டங்களுக்கு கொடுக்கும். ஆக இன்றைய அறிக்கையை பார்த்தீங்கன்னா உள் மாவட்டங்கள் திருச்சி 44 டிகிரி மேல்தான் வெப்பம் பதிவாகும். வெப்பம் இருந்தாலும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், மேற்கே உள்ள மாவட்டங்கள், அதாவது கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், சேலம் ஆத்தூர் சுற்றுவட்டார பகுதி, இந்த மைசூர் சுற்றுவட்டார பகுதி, தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டங்கள் மழைப்பொழிவு கிடைக்கும். தொடர்ந்து இணைந்திருங்கள் வானிலை அறிக்கையுடன். நமது சேனலில் தினசரி வானிலை வரும். தொடர்ந்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.